66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மலை போன்ற பிரம்மாண்டமான ஒரு விண்கல் பூமியை நோக்கி அதிவேகமாக வந்து கொண்டிருந்தது. அது மோதியது வரலாற்றின் போக்கையே நிரந்தரமாக மாற்றிவிட்டது. ஆனால் அது இலக்கை தவறவிட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒரு சில நிமிடங்கள் மட்டும் நம் கிரகத்தை தாண்டிச் சென்றிருந்தால் என்னவாகும்? இன்று நாம் ஒரு மாற்று காலப்பாதையில் பயணிக்கப் போகிறோம். அதாவது டைனோசர்கள் வெறும் உயிர் பிழைத்தது மட்டுமல்லாமல் தங்கள் 66 மில்லியன் வருட ஆட்சியைத் தொடர்ந்த ஒரு உலகத்திற்குள். டைனோசர் சகாப்தம் ஒருபோதும் முடிவடையாமல் இருந்திருந்தால் நம் கிரகம் எப்படி இருந்திருக்கும் என்பது பற்றிய 20 ஆச்சரியமூட்டும் உண்மைகளை இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். நம்புங்கள், இது நீங்கள் அறிந்த உலகம் நிச்சயமாக இல்லை. சரி, மனித குலத்திற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குமா என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவின் முடிவில் இந்த கேள்விக்கு மீண்டும் வருவோம். இந்த மாற்றங்களின் அளவை நாம் புரிந்து கொள்ள முதலில் கிரிடேஷியஸ் காலத்தின் இறுதிக்குச் செல்வோம். பூமி கடலின் மட்டம் அதிகமாக இருந்த கிட்டத்தட்ட வெப்பமண்டல சொர்க்கமாக இருந்தது. கண்டங்கள் இன்னும் அதன் நவீன நிலைக்கு மாறவில்லை. நிலம், நீர் மற்றும் வான்வெளி என எங்கும் டைனோசர்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்தன. ராட்சத சாவ்ரோபாட்கள் சாரோபாட்ஸ் முதல் கொடூரமான டைரனோசர்கள் டைரானோசார்ஸ் வரை அனைத்து முக்கியமான சுற்றுச்சூழல் பிரிவுகளிலும் அவை நிரம்பியிருந்தன. நமது உண்மை உலகில் பேரழிவை ஏற்படுத்திய சிக்சுலுப் விண்கல் சாதாரணமாக அதை கடந்து பறந்து செல்லும் அந்த கணத்தில் நம் கதை தொடங்குகிறது. நெருப்புக்கோளமும் இல்லை, உலகளாவிய குளிர்காலமும் இல்லை, அமில மழையும் இல்லை. டைனோசர்களுக்கு அது மற்றொரு சாதாரண நாளாகவே இருந்தது. ஆனால் கிரகத்தின் எதிர்காலத்தை பொறுத்தவரை பரிணாம வளர்ச்சி புத்தகம் முற்றிலும் வேறுபட்ட மைனால் எழுதப்படும் என்று அர்த்தம். ஆட்டத்தின் விதிகள் மாறவில்லை. அதனால்தான் நம்முடைய ஆதிகால மூதாதையர்களான பாலூட்டிகளுக்கு மாமல்ஸ் முக்கிய மேடைக்கு வரும் வாய்ப்பே கிடைக்கவில்லை. முதலாவது மிகத் தெளிவான உண்மை என்னவென்றால், பாலூட்டிகள் எப்போதும் இருளில்தான் மறைந்திருக்க வேண்டியிருக்கும். நம் உலகில் சிறுகோள் மோதியதால் எண்ணற்ற சூழலியல் இடங்கள் எக்காலஜிக்கல் நீஷஸ் காலியாகின. அப்போது சிறிய மூஞ்சூறு போன்ற உயிர்களாக இருந்த நமது மூதாதையர்கள் மறைவிடங்களிலிருந்து வெளிவந்து இந்த பூமியை ஆக்கிரமிக்கத் தொடங்கினர். ஆனால் டைனோசர்கள் அழியாத ஒரு உலகில் இது சாத்தியமே இல்லை. அங்கு போட்டி மிகவும் கடுமையாக இருந்திருக்கும். சிறிய கொறி விலங்குகள் ரோடன்ஸ் ஒவ்வொன்றையும் டஜன் கணக்கிலான சிறிய வேகமான புத்திசாலியான டைனோசர் இனங்கள் வேட்டையாடும் ஒரு உலகை கற்பனை செய்து பாருங்கள்.
பாலூட்டிகள் தங்கள் அளவை அதிகரிக்கவோ அல்லது பகல் வெளிச்சத்திற்கு வரவோ முயற்சித்தால் அது உடனடியாக முடக்கப்பட்டுவிடும். எனவே பல கோடி ஆண்டுகளாக அவை சிறிய, இரவில் திரியும் விலங்குகளாகவே குகைகளிலும் மரப் பொந்துகளிலும் ஒளிந்திருக்க வேண்டியிருக்கும். யானைகள், புலிகள், திமிங்கலங்கள் அல்லது மனித குரங்குகள், பிரைமேட்ஸ் என எதுவும் உருவாகியிருக்காது. பாலூட்டிகளின் பரிணாம மரமானது அதன் வேரிலேயே வெட்டப்பட்டிருக்கும். இந்த டைனோசர் நாடகத்தில் அவை நிரந்தரமாக இரண்டாம் நிலை பாத்திரங்களாகவே நின்று போயிருக்கும். இப்போ நாம நுண்ணறிவு பத்தி பேசுவோம். வெலாசிராப்டர் போன்ற ட்ரோமியோசர்கள் கிரேட்டேஷியஸ் காலத்திலேயே தங்கள் அளவுக்கேற்ற பெரிய மூளையுடன் புத்திசாலியான டைனோசர்களில் ஒன்றாக இருந்தன. இன்னும் 6 கோடியே 60 லட்சம் ஆண்டுகள் பரிணாம வளர்ச்சிக்கு அவகாசம் கொடுங்கள். அதன் விளைவு உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தலாம். மிக மிக நுண்ணறிவுள்ள வேட்டையாடிகள் உருவாவதை நாம் பார்த்திருக்க முடியும். தொல்லுயிரியலாளர்களால் டைனோசராய்டுகள், டைனோசாராய்ட்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த ராப்டர்களின் வழித்தோன்றல்கள் சிக்கலான சமூக அமைப்பு மற்றும் நுணுக்கமான வேட்டையாடும் முறைகளை வளர்த்திருக்கக்கூடும். எலும்புகளை உடைக்க கற்கள் அல்லது புழுக்களை வெளியே எடுக்க குச்சிகள் போன்ற ஆரம்ப கால கருவிகளை பயன்படுத்தவும் அவை கற்றுக்கொண்டிருக்கலாம். உயிர் வாழ்வதற்கான மிகவும் சிக்கலான சவால்களை எதிர்கொள்வதன் மூலம் அவற்றின் மூளை தொடர்ந்து வளர்ந்திருக்கும். அவை செதில்கள் கொண்ட மனிதர்களைப் போல இருக்காது. ஆனால் அவற்றின் நுண்ணறிவு நவீன சிம்பன்சிகளின் அளவை அல்லது அதையும் விட அதிகமாக அடைந்திருக்கக்கூடும். இத்தகைய புத்திசாலியான, ஒருங்கிணைக்கப்பட்ட வேட்டையாடிகளின் கூட்டங்கள் வசிக்கும் ஒரு கிரகம் நம்ப முடியாத அளவுக்கு ஆபத்தான இடமாக இருந்திருக்கும். நாம் இப்போது வானத்தை அண்ணாந்து பார்ப்போம். நம்முடைய உலகில் இந்த ஆகாயம் பறவைகளுடையதுதான். ஆனால் ஒரு மாற்று யதார்த்தத்தில் வானம் முழுவதும் டெரோசர்களுக்கு மட்டுமே சொந்தம். இந்த பறக்கும் ஊர்வன இனங்கள் அழியாமல் தொடர்ந்து பல்வகைப்பட்டன. அவற்றின் பன்முகத்தன்மையை சற்று கற்பனை செய்து பாருங்கள். கெட்சால்கோட்லஸ் போன்ற பிரம்மாண்டமான அஜ்டார்கிட்கள் 12 மீட்டர் வரை இறக்கை அகலம் கொண்டவை இன்னும் பெரிதாக வளர்ந்து உண்மையான ஆகாய லெவியாதான்களாக மாறியிருக்கலாம். அவை ஒட்டகச் சிவிங்கிகளைப் போல சமவெளிகளில் நடந்தபடி சிறிய டைனோசர்களை வேட்டையாடியிருக்கும். அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான புதிய இனங்கள் தோன்றியிருக்கும். தேன் குடிக்கும் குருவி அளவிலான சிறிய டெரோசர்கள் முதல் மீன்களை வேட்டையாடும் பெலிகன் போன்ற பறக்கும் விலங்குகள் வரை உருவாகியிருக்கும். தொழில்நுட்ப ரீதியாக டைனோசர்களாக கருதப்படும் பறவைகள் இந்தச் சூழலில் கடுமையான போட்டியை எதிர்கொண்டிருக்கும். அவை இன்று ஆக்கிரமித்துள்ள அனைத்து இடங்களையும் நிரப்ப முடியாமல் தங்களின் பிரம்மாண்டமான பறக்கும் உறவினர்களின் நிழலில் வாழும் ஒரு சிறிய விலங்குக் குழுவாகவே என்றென்றும் இருந்திருக்கும்.
ஆனால் நீருக்கடியில் என்ன நடக்கும்? இந்த உலகின் கடல்கள் ஒரு பயங்கரமான கனவுக் காட்சியாக இருந்திருக்கும். அங்கே ராட்சத கடல் ஊர்வனங்கள் தொடர்ந்து ஆட்சி செய்திருக்கும். அந்த கோலோச்சும் வேட்டையாடிகளான மோசாசவுர்கள் 20 மீட்டருக்கும் அதிகமான நீளமுள்ள உண்மையான கடல் டிராகன்களாக வளர்ந்து இன்னும் பெரிய வடிவங்களை அடைந்திருக்கலாம். நீண்ட கழுத்துடைய பிளசியோசாவர்கள் கடலோர நீர்ப்பகுதிகளை ரோந்து பார்த்திருக்கும். அதே சமயம் டால்பின்கள் போன்ற இக்தியோசாவர்கள் திறந்த கடலில் வேட்டையாடியிருக்கும். இப்படிப்பட்ட உலகில் கடல் பாலூட்டிகளுக்கு ஒரு வாய்ப்பும் இருந்திருக்காது. திமிங்கலங்கள், டால்பின்கள் மற்றும் சீல்கள் ஆகியவற்றின் பரிணாம வளர்ச்சி ஒருபோதும் தொடங்கியிருக்காது. அவற்றின் சாத்தியமான வாழ்விடங்கள் ஏற்கெனவே திறமையானதும் கொடியதுமான ஊர்வனங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும். தண்ணீருக்குள் நுழையத் துணிந்த எந்த ஒரு பாலூட்டியும் உடனடியாக விழுங்கப்பட்டிருக்கும். கடல் என்பது புதிய உயிரினங்களின் தொட்டிலாக இல்லாமல் பழங்கால ராட்சதர்கள் ஆட்சி செய்யும் ஒரு மரணக்களமாக இருந்திருக்கும். பல மில்லியன் ஆண்டுகளாக இன்னும் நுட்பமாகவும் திறமையாகவும் மாறிய அந்த ராட்சதர்கள் அங்கே ஆட்சி செய்திருப்பார்கள். நம்முடைய பூமியின் காலநிலையே கூட முழுமையாக மாறியிருக்கும். சிறுகோள் மோதல்தான் பூமியை திடீரென குளிர்வித்த அணுக்கரு பனிப்பொழிவு என்று சொல்லப்படும் நிகழ்வை உருவாக்கியது. இந்த நிகழ்வு இல்லாமல் போயிருந்தால் கிரிட்டேஷியஸ் காலகட்டத்தின் வெப்பமான, ஈரப்பதமான பசுமை இல்லச் சூழல் இன்னும் நீண்ட காலத்திற்கு நீடித்திருக்கக்கூடும். இதன் பொருள் துருவங்களில் பனிப்படலங்களே இருக்காது. மேலும் உலகளாவிய கடல் மட்டம் கணிசமாக கூடுதலாக இருந்திருக்கும். இப்போதுள்ள ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவின் பெரிய நிலப்பரப்புகள் அனைத்தும் ஆழமற்ற கடல்களால் மூழ்கியிருந்திருக்கும். வெப்பமண்டல மற்றும் துணை வெப்பமண்டல காடுகள் வடக்கிலும் தெற்கிலும் வெகு தூரம் பரவியிருக்கும். இது வளர்ச்சிதை மாற்றத்திற்கு வெப்பம் தேவைப்படும் ராட்சத ஊர்வனங்களுக்கு சரியான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொடுத்திருக்கும். இந்த உலகளாவிய பசுமைச் சூழல் ஒட்டுமொத்த சுற்றுச்சூழல் அமைப்பையும் வடிவமைத்திருக்கும். இதன் மூலம் செழிப்பான தாவரங்கள் ஆதரிக்கப்பட்டு அவை மீண்டும் தாவரங்களை மட்டுமே உண்ணும் ராட்சத டைனோசர்களின் பெரிய கூட்டங்களுக்கு உணவளித்திருக்கும். தாவர உலகமும் கூட பிரம்மாண்டமான மாற்றங்களை சந்தித்திருக்கும். பல டன்கள் எடையுள்ள தாவர உண்ணி டைனோசர்கள் தாவரங்கள் மீது செலுத்தும் அழுத்தத்தை சற்று கற்பனை செய்து பாருங்கள். உயிர் பிழைப்பதற்காக கிரெடேஷியஸ் காலத்தில் வளரத் தொடங்கிய பூக்கும் தாவரங்கள் ஒரு உண்மையான பரிணாம ஆயுதப் போட்டியிலேயே ஈடுபட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். பெரும்பாலான டைனோசர்களால் துளைக்க முடியாத 1 மீட்டர் தடிமன் கொண்ட மரப்பட்டையைக் கொண்ட மரங்களை நாம் பார்த்திருக்கலாம். தாவரங்கள் மிகப்பெரிய சாவுரோபோட்டை கூட விஷமாக்கும் திறன் கொண்ட நம்ப முடியாத சக்தி வாய்ந்த நச்சுக்களை அல்லது ராட்சத கத்தி போல கூர்மையான முட்களை உருவாக்கியிருக்கும். தொடர்ச்சியான மேய்ச்சலை ஈடு செய்ய சில இனங்கள் நம்ப முடியாத வேகத்தில் வளரக் கற்றுக்கொண்டிருக்கலாம்.
நமக்கு பழக்கப்பட்ட மென்மையான புற்கள் கொண்ட புல்வெளிகளும் வயல்களும் இருந்திருக்கவே மாட்டா. அவற்றுக்கு பதிலாக நிலத்தடி தாவரங்களை விட ஏதோ ஒரு அறிவியல் புனைகதை நாவலில் இருந்து வந்த படைப்புகளைப் போல தோற்றமளிக்கும் விசித்திரமான மற்றும் ஆபத்தான தாவரங்கள் நிறைந்த பன்னம் புல்வெளிகளும் காடுகளும் மட்டுமே விரிந்திருக்கும். டைனோசர் யுகத்தின் சிறப்பம்சமாக இருந்த பிரம்மாண்ட உருவத்தின் போக்கு ஜிகாண்டிசம் நிற்காமல் இன்னும் புதிய உச்சங்களை தொட்டிருக்கும். அர்ஜென்டினோசொரஸ் போன்ற சௌரோபாட்கள் ஏற்கெனவே பூமியின் வரலாற்றில் மிகப்பெரிய நில வாழ் உயிரினங்களாக இருந்தன. ஆனால் 66 மில்லியன் ஆண்டுகால பரிணாம வளர்ச்சியில் அவற்றின் சந்ததியினர் இதைவிடவும் இன்னும் அதிகப்படியான பருமனைக் கொண்டிருக்கக்கூடும். உயிரியல் மற்றும் ஈர்ப்பு விசையின் வரம்புகள் கடுமையாக சோதிக்கப்பட்டிருக்கும். 50 மீட்டருக்கும் மேல் நீளமும் 150 டன் எடையும் கொண்ட சௌரோபாட்களை நாம் பார்த்திருக்கலாம். இந்த மாபெரும் உருவங்களைத் தாங்குவதற்கு அவற்றுக்குச் சில சிறப்பு தகவமைப்புகள் தேவைப்பட்டிருக்கும். காற்றறைகள் கொண்ட மிகத் திறமையான சுவாச மண்டலம், அதீத வலுவுள்ள எலும்புகள் மற்றும் அபரிமிதமான சக்தி வாய்ந்த இதயம் போன்றவை தேவை. இந்த நடமாடும் மலைகள் நிலப்பரப்பில் மெதுவாக நகரும்போது அவற்றின் காலடிகளுக்கு அடியில் பூமி நடுங்கியிருக்கும். அவற்றை பின்தொடர்ந்து வேட்டையாடும் வேடனாகளும் கட்டாயமாக வளர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். இதன் விளைவாக இரு மாடிக் கட்டிடத்தின் அளவு கொண்ட பிரம்மாண்டமான டைரனோசாரிட்களும் உருவாகியிருக்கக்கூடும். புல் ஏன் இவ்வளவு பரவலாக இருக்கிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதற்கான விடை பாலூட்டிகளின் பரிணாம வளர்ச்சியில் உள்ளது. குதிரைகள், காட்டெருமைகள் மற்றும் மான்கள் போன்ற மேய்ச்சல் விலங்குகள் தோன்றியதால்தான் பரந்த புல்வெளிகளும் சவானாக்களும் உருவாயின. இவற்றின் பற்கள் கடினமான புற்களை அரைத்து உண்பதற்காகவே தகவமைக்கப்பட்டிருந்தன. ஆனால் டைனோசர்களின் காலத்தில் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை. தாவர உண்ணி டைனோசர்கள் அவற்றின் ஆரம்ப கால தாடை அமைப்பின் காரணமாக பெர்ன்கள், சைக்கடுகள் மற்றும் ஊசியிலை தாவரங்களையே விரும்பின. எனவே புல் தோன்றியிருந்தாலும் கூட அது ஆதிக்கம் செலுத்தும் தாவர வகையாக மாறியிருக்க முடியாது. இன்று நாம் காணும் ஆப்பிரிக்காவின் முடிவில்லா சவானாக்களுக்கும் வட அமெரிக்காவின் பிரேரிகளுக்கும் பதிலாக மிகப்பெரிய பர்ன் தாவர சமவெளிகளையும் திறந்த வெளி காட்டுப் பகுதிகளையுமே பார்த்திருப்போம். இது ஒட்டுமொத்த கண்டங்களின் தோற்றத்தையே முற்றிலும் மாற்றியிருக்கும். மேலும் பூச்சிகள் முதல் மிகப்பெரிய வேட்டையாடிகள் வரை அனைத்து சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் பாதித்திருக்கும். பூமி எப்போதும் வெப்பமாக இருந்திருக்காது. இயற்கையான காலநிலை சுழற்சிகளால் கட்டாயம் குளிர்ச்சியான காலங்கள் ஏற்பட்டிருக்கும். இது வியக்கத்தக்க உயிரினங்களான பனி டைனோசர்களை உருவாக்கியிருக்கும். மிதமான மற்றும் குளிரான காலநிலைகளில் வாழ சில வகை டைனோசர்கள் கட்டாயம் தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்க வேண்டும். உறைபனியிலிருந்து பாதுகாக்க கம்பளி போன்ற தடிமனான இறகுகள் கொண்ட உடல் அமைப்பை நாம் பார்த்திருக்க முடியும். டி-ரெக்ஸின் வழித்தோன்றல் ஒன்றை கற்பனை செய்து பாருங்கள். முழுவதும் அடர்த்தியான இறகுகளால் மூடப்பட்டு ஒரு ராட்சத துருவக் கரடியைப் போல பனி நிறைந்த டைகா காடுகளில் வேட்டையாடுவது, அல்லது கவசமிட்ட ஆங்கிலோசர்களின் கூட்டங்கள் உணவைத் தேடி பனியை உடைப்பதற்காக தங்கள் வலிமை வாய்ந்த தடி போன்ற வாலை பயன்படுத்துவது. குளிர்ச்சிக்கு தகவமைத்த இந்த டைனோசர்கள் யூரேஷியா மற்றும் வட அமெரிக்காவின் வடக்கு பிராந்தியங்களில் குடியேறி நமது உலகில் இதுவரை இல்லாத தனித்துவமான துருவச் சூழல் அமைப்புகளை உருவாக்கியிருக்கலாம். பாம்புகளின் பரிணாம வளர்ச்சியும் முற்றிலும் வேறு பாதையில் பயணித்திருக்கும். நாம் வாழும் இந்த காலக்கோட்டில் பாம்புகளின் வளர்ச்சி செழிப்பு அடைந்தது. டைனோசர்கள் அழிந்த பிறகு சிறிய பாலூட்டிகளின் எண்ணிக்கை மற்றும் பன்முகத்தன்மை அதிகரித்ததுடன் நெருங்கிய தொடர்புடையது. கொறித்துண்ணிகள், முயல்கள் மற்றும் பிற சிறு விலங்குகள் பாம்புகளுக்கு ஏற்ற அதிக அளவில் கிடைக்கும் உணவாக மாறின. ஆனால் பாலூட்டிகள் சிறியதாகவும் அரிதாகவும் இருந்த ஒரு உலகில் பாம்புகளுக்கு இந்த செழிப்பான பஃபே கிடைத்திருக்காது. அவற்றின் பரிணாம வளர்ச்சி குறைந்து போயிருக்கும். அவை இவ்வளவு பன்முகத்தன்மையை அடைந்திருக்காது. மேலும் வெற்றிகரமான வேட்டையாடிகளாக மாறியிருக்கவும் முடியாது. பெரும்பாலும் அவை தங்களின் ஆரம்பகால பல்லி போன்ற முன்னோடிகளைப் போலவே வளர்ச்சியடையாத கால்களுடன் கூடிய நிலையில் நீடித்திருக்கக்கூடும். பாம்புகள் அனைத்து கண்டங்களிலும் வாழும் இந்த உலகிற்கு பதிலாக அவை சிறியதும் அவ்வளவு கவனிக்கத்தக்கதுமல்லாத ஊர்வன வகையாக இருக்கும் ஒரு கிரகத்தை நாம் பெற்றிருப்போம். கிரகத்தின் புவியியல் நம் உலகில் போலவே நிச்சயமாக மாறியிருக்கும். கண்டங்கள் அவற்றின் நகர்வுகளை தொடர்ந்திருக்கும். ஆனால் இந்த கண்டங்களின் சுற்றுச்சூழல் அமைப்புகள் தனித்துவமானவையாக இருந்திருக்கும். இந்த தனிமைப்பாடு ஒவ்வொரு பெரிய நிலப்பரப்பிலும் அந்தந்த பகுதிக்குரிய எண்டமிக் தனித்துவமான டைனோசர் இனங்களை உருவாக்க வழிவகுத்திருக்கும். உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியா ராட்சசப்பை கொண்ட சூமச்சாத்து டைனோசர்களின் தாயகமாக மாறியிருக்கலாம். இவை தோலின் மடிப்புகளில் தங்கள் குட்டிகளை சுமந்திருக்கலாம். தென் அமெரிக்காவில் ஜிகாண்டோசரஸின் கிகானோட்டோசாரஸ் வழித்தோன்றல்கள் பரிணாமம் அடைந்து முன்பை விட மிகப் பெரியதாகவும் இன்னும் கொடூரமானதாகவும் உருவெடுத்திருக்கலாம். மேலும் மடகாஸ்கர் போன்ற தீவுகளில் மற்ற இடங்களில் எப்போதோ அழிந்து போன தொன்மையான இனங்கள் தொடர்ந்து உயிர் பிழைத்திருக்கலாம். அல்லது ராட்சச டைனோசர்களின் குள்ள வடிவங்கள் டுவார்ஃப் ஃபார்ம்ஸ் கூட அங்கு வளர்ந்திருக்கலாம். ஒவ்வொரு கண்டமும் தனக்கென தனித்துவமான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களைக் கொண்ட ஒரு தனி தொலைந்து போன உலகம், லாஸ்ட் வேர்ல்டு போல் இருந்திருக்கும். இது கோளத்தில் பயணிப்பதை முன்னெப்போதையும் விட மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் அதே சமயம் உயிர்கொல்லும் அபாயம் கொண்டதாகவும் ஆக்கியிருக்கும்.
சிங்கங்கள், புலிகள், ஓநாய்கள் இவற்றைப் பற்றி மறந்துவிடுங்கள். டைனோசர்கள் ஆதிக்கம் செலுத்தும் உலகில் பெரிய மாமிச உண்ணி பாலூட்டிகளுக்கு இடமே இருந்திருக்காது. அதிவேட்டை விலங்குகளின் சுற்றுச்சூழல் அமைப்புகள் அனைத்தும் பலதரப்பட்ட தெரோபாட்களால் தெரோபாட்ஸ் நிரம்பியிருக்கும். சவன்னாவில் வேட்டையாடும் சிங்கம் கூட்டத்திற்கு பதிலாக புத்திசாலி ட்ரோமியோசார்கள் ட்ரோமேயோசார்ஸ் குழுவாக இரையை பிடிப்பதை பார்த்திருப்போம். ஒற்றை வேட்டைக்காரனின் பாத்திரத்தை, அதாவது புலியின் பாத்திரத்தை, ஒரு டைரனோசாரஸ் அல்லது அலோசரஸின் வாரிசு வகித்திருக்கும். இந்த திறமையான மற்றும் வலிமையான ஊர்வனங்களின் போட்டி பாலூட்டிகளுக்கு யாராலும் வெல்ல முடியாததாக இருந்திருக்கும். அதனால் கோரை பற்கள் கொண்ட பூனைகள், பயங்கரமான ஓநாய்கள் மற்றும் குகை கரடிகளின் பரிணாம வளர்ச்சி என்பது நடந்திருக்கவே வாய்ப்பில்லை. நம் உலகில் பாலூட்டிகளின் சகாப்தம் என்று அழைக்கப்படும் முழு கெனோசோயிக் காலமும், செனோசோயிக் பீரியட், இந்த மாற்று உலகில் டைனோசர்களின் சகாப்தமாகவே தொடர்ந்து நிலைத்திருக்கும். கோளின் வளிமண்டலம் கூட இப்போதுள்ளதை விட வேறுபட்டிருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூழலை விட அங்குள்ள மிதமான வெப்பநிலையும் செழிப்பான தாவர வளர்ச்சியும் வளிமண்டலத்தில் அதிக ஆக்சிஜன் அளவை பராமரிக்க உதவியிருக்கும். கார்பனிஃபெரஸ் காலத்திலிருந்து நாம் அறிவது போல ஆக்சிஜனின் அளவு அதிகமாக இருக்கும்போதுதான் கணுக்காலிகள் ஆர்த்ரோபாட்ஸ் பிரம்மாண்டமான அளவிற்கு வளர முடியும். எனவே டைனோசர்களின் உலகம் என்பது பூதகரமான பூச்சிகளின் உலகமாகவும் இருந்திருக்கும். சிறகுகளை 1 மீட்டர் அகலத்திற்கு விரித்த தட்டான் பூச்சிகளையும், 2 மீட்டர் நீளத்திற்கு வனப்பகுதியில் ஊர்ந்து செல்லும் பலகால் பூச்சிகளையும் மற்றும் இரவு உணவுத் தட்டு அளவுள்ள சிலந்திகளையும் கற்பனை செய்து பாருங்கள். சிறிய வகை டைனோசர்கள் மற்றும் பாலூட்டிகளுக்கு இந்த பிரம்மாண்ட உயிரினங்கள் ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவே இருந்திருக்கும். ஒருவேளை அந்த காலத்துக்கு பயணம் செய்யும் கற்பனை மனிதனுக்கு இந்த புதிய சூழ்நிலை மேலும் அந்நியமானதாகவும் பயங்கரமானதாகவும் உணரப்பட்டிருக்கும். பறவைகள்தான் இன்றைய உலகில் டைனோசர் இனத்தில் எஞ்சியிருக்கும் ஒரே வம்சம். ஆனால் ஒரு மாற்று யதார்த்தத்தில் அவற்றின் தலைவிதி இவ்வளவு சிறப்பாக இருந்திருக்காது. அந்த பெரும் அழிவுக்குப் பிறகுதான் காலியான சூழலியல் இடங்களை பயன்படுத்திக் கொள்ள பறவைகளுக்கு ஒரு தனித்துவமான வாய்ப்பு கிடைத்தது. அந்த நிகழ்வு இல்லாமல் போயிருந்தால் அவை வானத்தில் பிடெரோசார்களுடனும் டெரோசார்ஸ் தரையில் எண்ணற்ற சிறிய டைனோசர் இனங்களுடனும் தொடர்ந்து போட்டியிட வேண்டியிருந்திருக்கும். இதன் காரணமாக அவற்றின் இனப் பன்முகத்தன்மை பெருமளவில் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். பாடும் பறவைகளையோ, கம்பீரமான கழுகுகளையோ அல்லது பெங்குவின்களையோ நாம் பார்த்திருக்க முடியாது. பறவைகள் ஆர்க்கியோப்டெரிக்ஸ் போன்ற ஒப்பீட்டளவில் பழமையான ஒரு குழுவாகவே இருந்திருக்கும். மேலும் பெரும்பாலான சூழல் அமைப்புகளில் ஒரு குறிப்பிடத்தக்க பங்கை கூட அவை வகித்திருக்காது. அவற்றின் அழகான பாடல்கள் காடுகளை நிறைத்திருக்காது.
அதற்கு பதிலாக அவற்றின் அதிக வெற்றிகரமான உறவினர்களின் கர்ஜனைக்கும் அலறலுக்கும் வழிவிட்டிருக்கும். பாலூட்டிகள் மற்றும் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய பனி யுகங்கள் இந்த கற்பனை உலகில் முற்றிலும் வேறுபட்ட விதத்தில் நடந்திருக்கும். பூமியின் சுற்றுப்பாதையுடன் தொடர்புடைய குளிர்ச்சி மற்றும் வெப்பமயமாதல் சுழற்சிகள் இங்கே தொடர்ந்து நிகழ்ந்திருந்தாலும் கூட அவற்றின் விளைவு வித்தியாசமாகவே இருந்திருக்கும். அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு அளவையும் துருவங்களில் நிரந்தர பனிப்படலங்கள் இல்லாததையும் கொண்ட இக்கோள் ஒரு பெரிய வெப்பத் தாங்கியை, தெர்மல் பஃபர் பெற்றிருக்கும். இதன் காரணமாக பனியுகங்கள் அவ்வளவு கடுமையானதாக இருந்திருக்காது. அத்துடன் முழு கண்டங்களையும் மூடும் மாபெரும் பனித்திட்டுகளும் உருவாகியிருக்காது. மாறாக குளிரைத் தாங்கப் பழகிய டைனோசர்கள் வசிக்கும் துருவத் துந்திரா மற்றும் ஊசியிலைக் காடுகள், டைகா மட்டுமே விரிவடைவதைக் கண்டிருப்போம். கடுமையான பனி யுகங்கள் இல்லாதது மிகவும் நிலையான உலகத்தை குறிக்கும். ஆனால் அதே சமயம் அது நம்முடைய உலகத்தில் மாமூத்கள், ரோமமுள்ள காண்டாமிருகங்கள் மற்றும் இறுதியில் நாமே உருவாவதற்கு காரணமான பரிணாமத் தூண்டுதல்களற்ற உலகமாகவும் அமைந்திருக்கும். டைனோசர்களின் சமூக நடத்தை நம்ப முடியாத அளவிற்கு உச்சக்கட்ட சிக்கலான தன்மையை அடைந்திருக்கும். ஹேட்ரோசர்கள் அல்லது வாத்து மூக்கு டைனோசர்கள் போன்ற பல இனங்கள் பிரம்மாண்டமான மந்தைகளாக வாழ்ந்து பொதுவான கூடுகளில் தங்களின் இளம் சந்ததியை பேணிப் பாதுகாத்தன என்பதை நாம் புதைபடிவங்கள் மூலம் ஏற்கெனவே அறிவோம். 66 மில்லியன் ஆண்டுகளில் இந்த நடத்தை யானைகள் அல்லது மனித குரங்குகளுக்கு இணையாக வளர்ச்சியடைந்திருக்கலாம். அனுபவம் வாய்ந்த பெண் தலைமைகளால் வழிநடத்தப்படும் மந்தைகள் சிக்கலான காதல் சடங்குகள் மற்றும் வேட்டையாடிகளை தற்காத்துக் கொள்ள ஒருங்கிணைந்த பாதுகாப்பு அமைப்புகளை நாம் பார்த்திருப்போம். உதாரணமாக, வளர்ந்த டைனோசர்கள் இளம் உயிர்களைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கியிருக்கும். இதற்கு ஈடாக வேட்டையாடிகள் இன்னும் அதிநவீனமான கூட்டாக வேட்டையாடும் உத்திகளை வளர்த்துக் கொண்டிருப்பார்கள். டைனோசர்களின் உலகம் என்பது தனித்து வாழும் அரக்கர்களின் கூட்டம் மட்டுமல்ல, அது நாடகங்கள், படிநிலைகள் மற்றும் ஒத்துழைப்பு நிறைந்த ஒரு சிக்கலான சமூகப் பின்னலாக இருந்திருக்கும். ஒரு கணம் கண்களை மூடி இந்த உலகின் ஒலிகளை மனதில் நினைத்துப் பாருங்கள். நாம் வாழும் இந்த உலகத்தின் ஒலிகள் முற்றிலும் வேறாக இருக்கும். காலையில் நாம் கேட்கும் வழக்கமான பறவைகளின் இனிமையான கானங்களுக்குப் பதிலாக வினோதமான தொண்டை நடுங்கும் கீச்சுக் குரல்களும் டெரோசர்களின் கடுமையான இரைச்சலும் தான் காற்றை நிரப்பும். ஒரு மானின் காலடியில் உடையும் கிளைகளின் ஓசைக்கு பதிலாக காடுகளின் அமைதியை சாவ்ரோபாட்கள் எழுப்பும் தொலைதூர தொடர்புக்கான ஆழமான அதிர்வு மிகுந்த குறை அதிர்வெண் கொண்ட பெருமுழக்கங்கள் சிதைக்கும்.
அந்தச் சத்தத்தை நீங்கள் காதால் கேட்பதை விட உடல் முழுவதும் உணரக்கூடியதாக இருக்கும். இதைத் தவிர கிலோமீட்டர் கணக்கில் எதிரொலிக்கும் ராட்சத தெரோபாட்களின் உயிரை உலுக்கும் கர்ஜனை அங்கிருக்கும் உயிரினங்கள் அனைத்தையும் பயத்தில் உறைந்து போகச் செய்யும். கிரகத்தின் ஒலியியல் நிலப்பரப்பு முற்றிலும் அந்நியமாக இருக்கும். அது ஆதி காலத்தின் சக்தி மற்றும் தொடர்ச்சியான ஆபத்தின் சூழ்நிலையை உருவாக்கும். இதைவிட ஊகத்தின் அடிப்படையில் அமைந்த, ஆனால் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு சிந்தனை இதோ. டைனோசர்கள் விவசாயம் போன்ற ஒன்றை கண்டுபிடித்திருக்க முடியுமா? ஓவிராப்டோரோசர்கள், ஓவிராப்டரோசார்ஸ் அல்லது ட்ரோடோன்டிட்கள், ட்ரோடான்டிடீட்ஸ் போன்ற சிறிய மற்றும் புத்திசாலியான சில டைனோசர்கள் மற்ற உயிரினங்களுடன் ஒருவித பரஸ்பர இணக்கமான உறவை, சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப், ஏற்படுத்திக் கொண்டிருக்கலாம். சாதாரணமாய் காளான்களை உண்ணும் டைனோசருக்கு பதிலாக உணவுக்காக ஒரு நிலையான விநியோகத்தை உறுதி செய்ய காளான் வேர் வலைப்பின்னலை, மைசீலியம், களைகள் நீக்கி போட்டியாளர்களிடமிருந்து பாதுகாத்து தீவிரமாக பராமரிக்கும் ஒரு டைனோசரை கற்பனை செய்து பாருங்கள். அல்லது பெரிய, மெதுவாகச் செல்லும் பூச்சிக் கூட்டங்களை மேய்க்கக் கற்றுக்கொண்ட ஒரு வகையினை கற்பனை செய்யுங்கள். அவற்றின் ஊட்டச்சத்து நிறைந்த சுரப்புகளுக்கு ஈடாக அந்த பூச்சிக் கூட்டங்களை ஒரு இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு நகர்த்தி வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாக்கிறது. இது மனிதர்கள் புரிந்து கொள்ளும் பகுத்தறிவு உழைப்பு, ரேஷனல் லேபர் அல்ல. மாறாக இது சிக்கலான உள்ளுணர்வு திட்டம், காம்ப்ளெக்ஸ் இன்ஸ்டிங்டிவ் புரோகிராம் ஆகும். ஆனால் மனிதன் தோன்றுவதற்கு மிக நீண்ட காலத்திற்கு முன்பே இந்த பூமியின் முதல் விவசாயிகள் தோன்றியதற்கான அடையாளமாக இது இருந்திருக்கும். சரி, நமது மூதாதையர்களான அந்த பிரைமேட்டுகளின் நிலை என்னவாகியிருக்கும்? அவர்களுடைய தலைவிதி நிச்சயம் நாம் விரும்பக்கூடியதாக இருந்திருக்காது. மனித இனத்தின் தோற்றத்திற்கு வழிவகுத்த அந்த பரிணாம வளர்ச்சிப் பாய்ச்சல் நமது மூதாதையர்கள் மரங்களிலிருந்து இறங்கி ஆப்பிரிக்க சவன்னா புல்வெளியில் காலடி வைத்தபோதுதான் தொடங்கியது. ஆனால் டைனோசர்கள் நிறைந்த உலகில் முதலாவதாக பரந்த புல்வெளிகள் இருந்திருக்காது. இரண்டாவதாக தரையானது மரண ஆபத்து நிறைந்த இடமாகவே இருந்திருக்கும். கீழே இறங்கத் துணிந்த எந்த ஒரு பிரைமேட்டும் எண்ணற்ற சிறிய மற்றும் நடுத்தர வேட்டைக்கார டைனோசர்களுக்கு உடனடியாக உணவாகிப் போயிருக்கும். இதன் காரணமாக பிரைமேட்டுகள் எப்போதும் மரங்களிலேயேதான் தங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். அவை நிமிர்ந்து நடக்கும் தன்மையை அடைந்திருக்க மாட்டார்கள். கருவிகளைச் செய்வதற்காக அவற்றின் கைகள் விடுதலையாகியிருக்காது. மூளையும் இவ்வளவு வேகமாக வளர்ச்சியடைந்திருக்காது.
அவை இன்றைய லெமூர்கள் அல்லது டார்சியர்கள் போன்றே சிறிய, பயந்த சுபாவம் உள்ள மரங்களில் வாழும் உயிரினங்களாக இருந்திருக்கும். அவற்றின் பரிணாம ஆற்றல் என்றைக்குமே வெளிப்படாமல் போயிருக்கும். இப்போது நாம் மிக முக்கியமான, அதிர்ச்சியூட்டக்கூடிய உண்மைக்கு வருகிறோம். இந்த உலகில் மனிதர்கள் ஒருபோதும் தோன்றியிருக்கவே முடியாது. நம்முடைய இருப்பு என்பது 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த ஒரு மாபெரும் பேரழிவால் தூண்டப்பட்ட தனித்துவமான தற்செயல்களின் சங்கிலித் தொடரின் விளைவாகும். டைனோசர்கள் அழிந்து போனதுதான் பாலூட்டிகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. புற்களின் பெருக்கமானது சவானா புல்வெளிகளை உருவாக்கின. அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட காலநிலை மாற்றங்கள் நம் முன்னோர்களை மரங்களிலிருந்து கீழே இறங்கும்படி கட்டாயப்படுத்தியது. இவை அனைத்தும் ஒன்றாகச் சேர்ந்துதான் ஹோமோசேப்பியன்ஸ் என்ற மனித இனம் பரிணாம வளர்ச்சியடைய வழிவகுத்தது. டைனோசர்கள் தொடர்ந்து கோலோச்சி இருந்தால் இந்த நிபந்தனைகள் எதுவும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்காது. நம்மை நோக்கிய பரிணாம பாதை என்றென்றும் மூடப்பட்டிருக்கும். பூமி கிரகம் இன்னமும் அற்புதமான மற்றும் சிக்கலான உயிரினங்களால் நிறைந்திருக்கும். ஆனால் நகரங்களை உருவாக்கி நட்சத்திரங்களை பார்க்கும் அறிவுள்ள பிரைமேட்கள், மனித குரங்குகள் அவற்றில் இருந்திருக்க மாட்டார்கள். அது நாம் இல்லாத ஒரு உலகமாக இருந்திருக்கும். அஸ்டீராய்டு தப்பித் தவறவிட்ட உலகம் இதுதான். இது யானைகளுக்கும் சிங்கங்களுக்கும் பதிலாக டைனோசர்களைக் கொண்ட நமது கிரகம் மட்டுமல்ல. இது முற்றிலும் அந்நியமான வேற்று கிரகத்தைப் போன்ற ஒரு பூமி. ஃபெர்ன் புல்வெளிகளால் மூடப்பட்ட நித்திய ராட்சதர்களின் இந்த கிரகத்தில் அறிவார்ந்த வேட்டையாடிகள் வாழ்கின்றனர். இங்கு நம் முன்னோர்கள் நிழலிலேயே நிரந்தரமாக தங்கிவிட்டார்கள். மனித குலத்துக்கு இங்கே இடமே இல்லை. நமது சொந்த பயணம் எவ்வளவு தற்செயலானது மற்றும் பலவீனமானது என்பதற்கான ஒரு வலிமையான நினைவூட்டல் இது. இந்த மாற்று உலகப் பயணத்தை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள். அத்துடன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க பெல் ஐகானையும் அழுத்தவும். இப்போது முக்கியமான கேள்வி. இந்த உலகத்திற்கு ஒரு நாள் பாதுகாப்பாகச் செல்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் பார்க்க விரும்பும் மிகப்பெரிய உயிரினம் எதுவாக இருக்கும்? ஒரு பிரம்மாண்டமான சௌரோபாட்டையா? புத்திசாலி ராப்டர்களின் கூட்டத்தையா? அல்லது வானத்தில் பறக்கும் ஒரு ராட்சத டெரோசாவரையா? உங்கள் பதிலை கமெண்ட்களில் எழுதுங்கள்.